Welcome to Sethu Chithra kitchen. வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு நம்ம அகல் விளக்கு வைப்போம். ஒரு சிலர் வந்து அகல் விளக்கு வச்சாங்கன்னா அது கீழே எண்ணெய்லாம் கசியும். அதெல்லாம் எண்ணெய்லாம் கசியாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சின்ன காற்று அடித்தா கூட அந்த விளக்கு அப்படியே அணைஞ்சிடும். அந்த மாதிரி அணையாமல் இருக்கிறதுக்கு நான் நிறைய டிப்ஸு நான் சொல்லியிருக்கேன். இது எப்படின்றதை பாருங்கள். என்னுடைய சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு நான் வந்து புது அகல் விளக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஓவர் நைட் வந்து அதை தண்ணியிலே போடணும். அது போடும்போது பாருங்கள் எவ்வளோ அந்த ஏர் பபுள்ஸ் வருது. என்ன அஞ்சு வெ விளக்குக்கு இவ்வளோ தண்ணி அப்படின்னு கேட்காதீங்க. இது கூட நான் சில மண் பாத்திரம்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதையும் தான் நான் இதில் போட போகிறேன். இது ஓவர் நைட் அப்படியே நான் வச்சுட போகிறேன். இதுக்கு வந்து இதுக்கு திரி வந்து நல்லா பூத்திரி போட்டால் ரொம்ப வந்து நல்லா விசேஷம். அதை வந்து அந்த திரியை எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இது வந்து ம டம்ளர். இது இதில் வந்து தயிர்லாம் துவைச்சி வைக்கலாம். இந்த காஃபி டீ அப்படி கூட காஃபி டீ அது கூட அதில் குடிக்கலாம். இப்போ நீங்கள் நிறைய காஃபி ஷாப்பில் போனீங்கன்னா இந்த மண் பாத்திரத்தில் காஃபி டீலாம் அப்படி கொடுப்பாங்க. இது வந்து ரெண்டு பானை. இது எதுக்கு தெரியுமா? அந்த மட் குல்ஃபி நான் பண்ணுறதுக்காக, மட்பாட் குல்ஃபி பண்ணுறதுக்காக அதை நான் வாங்கியிருக்கேன். இது வந்து நான் தயிர் துவைச்சி வைப்பேன், அதுக்காக இதை நான் வாங்கினேன். இது உள்ளெல்லாம் அந்த டஸ்ட்டுலாம் இருக்கும். நம்ம நல்லா ஊற விட்டுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். இது வந்து அந்த தயிர் துவைச்சி வைப்போம் இல்லையா, அந்த கிண்ணத்துக்கான மூடி தான் இது. இதெல்லாம் ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். இதை நான் தட்டு போட்டு மூடிட்டு அடுத்த நாள் காலையில் இது இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை மூடி வச்சிட்றேன். சில பேர் விளக்கு ஏற்றி வச்சாங்கன்னா அந்த கீழெல்லாம் அந்த எண்ணெய் இருக்கும், அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதெல்லாம் எப்படி தடுக்கிறது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவிலேயே நான் சொல்லிடுறேன். இதை மறாவது நாள் காலையில் இதெல்லாம் தேய்ச்சி நான் எடுக்கிறேன். இது வந்து இந்த பெயிண்ட் இதுவும் போகாது. இதெல்லாம் நல்லா இதனால் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா நல்லா நான் தேய்ச்சி இதெல்லாம் வாஷ் பண்ண போகிறேன். இதெல்லாம் நல்லா சுத்தமாக தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு இன்னொன்று ஒரு நல்ல தண்ணியிலையும் இதை நல்லா அலம்பி நான் எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அகல் விளக்கையும் கொஞ்சம் நல்லா நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வெயிலில் இதை அப்படியே நான் காய வச்சிடுறேன்.
நல்லா காஞ்ச உடனே இது நல்லா காஞ்சிடுது. இப்போ நான் இதை நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இது கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம நம்ம வைக்கணும். அப்போ தான் அழகாக பார்க்கறதுக்கு மங்களகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் கையில் வச்சிங்கன்னா அது கையெல்லாம் அப்படியே ஒட்டிக்கும். நீங்கள் வைக்கும் பொழுது கூட அந்த மஞ்சளை நீங்கள் தொட்டுட்டு அப்புறமா அந்த குங்குமத்தை தொட்டு வைக்கும்போது அதில் வந்து அந்த விளக்குல அவ்வளோ அழகாக இதுவாக இருக்காது. அந்த குங்குமம் வைக்கும்போது அந்த மஞ்சள் கரை அப்படி இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இது நல்லா ஈஸியாக டக் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம கைக்கும் அந்த கரைலாம் இருக்காது. கொஞ்சம் மஞ்சளையும் குங்குமமும் எடுத்துன்னு வந்திருக்கேன். இதை தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி இதை கலந்து விட்டுக்கணும். இது வந்து பட்ஸ் தான் இது. அந்த அதை எடுத்து இதை பாருங்கள், இந்த ஓரத்தில் நான் மஞ்சள் சேர்த்துட்டேன். இதுக்கு மேலேயே அப்படியே அந்த குங்குமத்தையும் நான் இதில் வச்சிடுறேன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வைக்கிறேன். இப்போ இன்னொன்றுத்தையும் நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மஞ்சளை நான் தடவிட்டேன். இப்போது குங்குமத்தை இதில் அப்ளை பண்ணுறேன். இப்போ எல்லா விளக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ மங்களகரமாக அழகாக இருக்குது. இப்போ இதுக்கு பாருங்கள், என் கையில் ஒன்றுமே இல்லை, அந்த கரை எதுவுமே இல்லை, அந்த மஞ்சள் குங்குமம் வச்ச எதுவே இல்லை. அதுக்கான திரி பாருங்கள், நான் வீட்லேயே நான் பண்ணிட்டேன். இது வந்து ஒன்றும் இல்லை, பஞ்சு இந்த காட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் செஞ்சுருக்கேன். கடையில் வந்து இந்த நீட்டு திரி எல்லாம் அதாவது காட்டன்லேயே அந்த துணி திரி எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி இது வச்சிங்கன்னா, இந்த மாதிரி திரி வச்சிங்கன்னா நின்று எரியும். இது நம்ம வீட்டிலே ஈஸியாக பண்ணிடலாம். பஞ்சு இருந்ததுன்னா அதை பாருங்கள், ஒரு சின்ன தட்டில் தண்ணி, அந்த தண்ணியை அப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த முனையில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கத்துலேயும் அதே மாதிரி பண்ணிடுங்க. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் சேர்த்து அப்படியே துருவிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த கீழே உட்கார்ற அளவுக்கு அந்த கீழே அந்த தட்டையை அப்படியே எடுத்துருங்க. நான் வீடியோக்காக கொஞ்சம் மொல்லமாக தான் அப்படியே செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த திரியை கொஞ்சம் கனமாக பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த திரி நல்லா ஹைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா எண்ணெய் கசியவே கசியாது. இது எல்லாத்துக்கும் நான் எண்ணெய் விட்டுடுறேன். வசதி இருக்கிறவங்க நெய்யில் கூட நீங்கள் விளக்கு திரி பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மோல்டு மாதிரி பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய முறைப்படி தான் இப்படி தான் செய்யணும். பாருங்கள், எல்லாத்துக்கும் கட கட கடன்னு அப்படி வச்சோன்னா டக்குன்னு எல்லாத்துக்கும் அந்த நெருப்பு டக்குன்னு பிடிச்சிடும்.
இவ்வளோ அழகாக நின்று நிதானமாக எரியும். நீங்கள் என்ன எந்த கா நல்லா ஃபாஸ்ட்டாக காற்று அடித்தா கூட இது அணையாது. இது இந்த பாருங்க, நான் விசிறியில் நான் விசிறி காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இதே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.